கடந்த 2008ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட IPL தொடர் 17 சீசன்களை கடந்து 18வது சீசனில் அடியெடுத்து வைத்துள்ளது. கோலாகலமாக தொடங்கப்பட்ட IPL திருவிழாவில் மொத்தம் 10 அணிகள் விளையாடுகின்றன. இதில் ஒவ்வொரு அணிக்கும் தனி உரிமையாளர் உண்டு. கோடிகளை கொட்டி வீரர்களை விலைக்கு எடுத்து தங்களின் அணிக்காக விளையாட வைக்கும் அணி உரிமையாளர்களின் சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும் என்பதை பற்றி யோசித்ததுண்டா? ஒவ்வொரு அணி உரிமையாளர்களின் சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். rajastan royals அணி உரிமையாளர் மனோஜ் பட்டேலின் சொத்து மதிப்பு சுமார் 160 மில்லியன் டாலர்கள் ஆகும். கடந்த 17 சீசன்களில் ராஜஸ்தான் அணி முதல் சீசனில் மட்டுமே IPL கோப்பையை வென்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் உரிமையாளர் கிரண்குமார் காந்தியின் சொத்து மதிப்பு 23 பில்லியன் டாலர்கள் ஆகும். டெல்லி அணி இதுவரை ஒரு IPL கோப்பையை கூட வென்றதில்லை. நடப்பு தொடரில் கோப்பையை கைப்பற்றுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். Chennai Super Kings அணியின் உரிமையாளர் Srinivasan. இவரின் சொத்து மதிப்பு சுமார் 100 மில்லியன் டாலர்கள் ஆகும். சென்னை அணி இதுவரை 5 IPL கோப்பைகளை வென்று அசத்தியுள்ளது. நடப்பு தொடரிலும் சென்னை அணி கோப்பையை வெல்லும் என்ற நம்பிக்கையில் சென்னை அணியின் ரசிகர்கள் உள்ளனர். கிங்ஸ் 11 பஞ்சாப் அணியின் உரிமையாளரான பாலிவுட் நடிகை Preity zintaவின் சொத்து மதிப்பு 165 மில்லியன் டாலர்கள் ஆகும். கோப்பையை வெல்ல போராடும் IPL அணிகளில் பஞ்சாப் அணியும் ஒன்று. இதுவரை ஒரு கோப்பையை கூட பஞ்சாப் வென்றதில்லை. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் உரிமையாளர் பாலிவுட் கிங் shahrukh khan. இவருடைய சொத்து மதிப்பு 766 மில்லியன் டாலர்கள் ஆகும். கொல்கத்தா அணி இதுவரை 3 முறை IPL கோப்பையை வென்றுள்ளது. கடந்த சீசனின் சாம்பியன் பட்டத்தை வென்ற கொல்கத்தா அணி இம்முறையும் கோப்பையை வெல்ல முனைப்பில் காட்டி வருகிறது. பெங்களூரு அணியின் உரிமையாளர் ஆனந்த் கிருபாலுவின் சொத்து மதிப்பு 1.1 பில்லியன் டாலர்கள் ஆகும். சீசன் தொடக்கத்தில் இருந்து அதிரடியாக விளையாடும் பெங்களூரு அணி கோப்பையை வெல்லும் தருணத்தில் வெளியேறி ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுப்பது வழக்கமாகிவிட்டது. கடந்த 17 சீசன்களில் அதிரடியாக விளையாடி பிற டீம்களை கிறங்கடிக்க செய்யும் பெங்களூரு அணி இதுவரை ஒரு முறை கூட கோப்பையை வென்றதில்லை என்பது சோகத்திலும் சோகமாக உள்ளது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் உரிமையாளர் காவியா மாறனின் சொத்து மதிப்பு 2 பில்லியன் டாலர்களாகும். 2016ஆம் ஆண்டு ஹைதராபாத் அணி கோப்பையை வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்காவின் சொத்து மதிப்பு 4.3 பில்லியன் டாலர்களாகும். இந்த டீமும் இதுவரை ஒரு முறை கூட கோப்பையை வென்றதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. குஜராத் டைட்டன்ஸ் அணியின் உரிமையாளர் சித்தார்த் பட்டேலின் சொத்து மதிப்பு 110 பில்லியன் டாலர்களாகும். 2022இல் IPL தொடரில் அறிமுகமான முதல் தொடரிலேயே கோப்பையை வென்று அசத்தியுள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணியின் உரிமையாளர் நீதா அம்பானியின் சொத்து மதிப்பு 155 பில்லியன் டாலர்களாகும். மும்பை அணி இதுவரை 5 IPL கோப்பையை வென்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.